ஒருவன் கேட்கிறான் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் திருட்டு அயோக்கிய பெயர் ரவுடி பாஜக பேச பாருங்களேன் ஒருவன் பேசுகிறான் பசுவை அறுத்து தின்பது என்பது தன்னுடைய தாயோடும் சகோதரியோடும் தவறு செய்வதற்கு இணையானது என்று ஒருவன் பேசுகிறான் மத்திய அமைச்சராக இருக்கிறான் நான் கேட்கிறேன் இந்த ஜனநாயக நாட்டிலே சுதந்திர நாட்டிலே இத்தனை ஆணவத்தோடு அதிகார திமரோடு யார் என்னை கேட்க முடியும் என்ற உணர்வோடு இப்படிப்பட்ட ஒரு கடும் சொல்லை பயன்படுத்திவிட்டு நாட்டிலே அவனால் சுதந்திரமாக எப்படி சுத்த முடிகிறது எப்படி நாட்டில் நடமாடுற மக்களை தூண்டிவிடுகிறேன் கூடாது நான் மக்களை வச்சு பேசல சட்டத்தை வைத்து பேசுகிறேன் காவல்துறை வைத்து பேசுகிறேன் நீதிமன்றத்தை வைத்து பேசுகிறேன் இந்த தேசத்தில் அரசு இருக்கிறதா காவல்துறை இருக்கிறதா நீதிமன்றம் இருக்கிறதா அப்படி இருக்கிறது என்றால் பேசிவிட்டு அவன் சுதந்திரமாக தெரியலாமா நம்மை கிண்டல் செய்கிறார்களோ எப்படி என்ன ஆடு மாடு கோழி ஓட்டம் இதத்தான் தும்பியலும் ஒரு புலி சிங்கம் அதெல்லாம் நீங்க மாட்டியலோ நண்பன் ஒருவன் அழகாக பதிலளித்திருந்தான் சரி சரி நீங்க என்ன வெண்டைக்கா புடலிங்க மட்டுமே திங்கிறிய அருளிக்காய் அரைச்சி மாட்டீங்களோ அதுவும் அசைவம் கிடையாது வேணா கேளு அரளிக்காய் மூட்டை அனுப்பி விடுறேன் அரைச்சி திண்ணிட்டு சாவு கோயம்புத்தூர்ல சரியான கோமாளி போயினா இருக்கிறாங்க நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல போராட்டமா என்ன போராட்டம் பசுவை அறுத்தால் மாடுகளை அறுத்தால் எங்களுக்கு எப்படி வலிக்கும் என்பதை புரிய வைப்பதற்காக பன்னிக்கறி போராட்டம் பன்னிக்கரு விருந்து வைக்கிறாங்களா நல்ல வைகிறா பன்னிக்கர் யாரு நல்ல திண்ணு பண்ணிய தின்னு பண்ணி திங்கிறது தின்னு எங்களுக்கு என்ன பிரச்சனை நான் திங்கிறதுக்கு ஏன் கேள்வி எங்கள் கேள்வி ஒன்றே ஒன்று உன்னுடைய உணவு உரிமையில் நாங்கள் தலையிட்டோமா எங்கள் உரிமையில் தலையிடுகிற அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது யார் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு மூத்த குடி தன்னுடைய உணவு பழக்கத்தை விட்டுவிட்டு நீ பின்பற்றுகிற ஒற்றை கலாச்சாரத்திற்குள்ளே வர வேண்டும் என்று விரும்பினால் அதற்காக வன்முறையை துணைக்கு அழைத்தால் அதே வன்முறை பாதையிலே நாங்களும் பயணிக்க வேண்டி வரும்